அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் உயர் திரு மோடி அவர்கள் தன்னுடைய தொகுதி உட்பட மற்ற தொகுதிகளில் 7ஆம் கட்ட பிரச்சாரமாக வரும் 29ஆம் தேதி பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு தமிழகம் வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. போன எலெக்ஷனில் பிரதமர் மோடி அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்சோடனே இமாச்சல பிரதேசத்துக்கு போய் தியானத்தில் ஈடுபட்டார். அதே போல் இந்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டுக்கு வந்து கன்னியாகுமரி உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் மேற்கொள்ளப்படுவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. 3 நாட்கள் திருவனந்தபுரத்தில் வந்து இறங்கி அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி கன்னியாகுமரி வந்து அங்கே வந்து தியானம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த தமிழக வருகை அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, இப்போ இவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடிக்கே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு மட்டும் தான் வராரு, 5-6 தடவை வந்துட்டார், 7-8 தடவை வந்துட்டார் அப்படிலாம் பேசினாங்க. மழை வெள்ளத்துக்கெல்லாம் வரல, ஆனால் எலெக்ஷன் மட்டும் வராரு அப்படின்றாங்க. அதுபோல் இல்லாமல் நான் எப்பொழுதும் தமிழகத்துக்கு உரித்தானவன், தமிழகம் எனக்கு நெருக்கமான மாநிலம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இப்போ இங்கே வந்து தியானம் ஏற்பட போகிறார். இந்த எலெக்ஷனில் நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற எலெக்ஷனில் எப்படியும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. அவங்களுக்கு இங்கே தமிழகத்தில் வர ஜெயிக்க போகிற சீட்டுகள் அடிஷ்னல். நிச்சயமாக இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழகத்தில் பிஜேபி வரும் அப்படிங்கிறது பரவலான கருத்து. அதே நேரத்தில் பிஜேபியினுடைய அடுத்த அஜெண்டா 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்பொழுது அவங்களுக்கு அஜெண்டாவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. அந்த 2026க்கு தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக இனிமேற்கொண்டு பிரதமர் மோடியாகட்டும் பிஜேபியுடைய பெரிய தலைவர்களாகட்டும் அடிக்கடி தமிழகத்துக்கு வருவார்கள். அதே போல் தற்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பிஜேபி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அந்த நேரத்தில் தமிழகத்துக்கான பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கும் என்பதும், தமிழகத்தின் மூலமாக தென் மாநிலங்களில் மீண்டும் தன்னுடைய இருப்பை பதிவு செய்ய நிச்சயமாக மோடியும் அவருடைய சகாக்களும் முடிவு செய்து விட்டார்கள். அதற்கான முன்னோட்டம்தான் இந்த வருகை பாஜக வட்டத்தில் பேசப்படுகிறது. இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.